Welcome to recipes in my way. இன்றைக்கி நம்ம அருமையான சுவையில் biryani தான் செய்ய போகிறோம். மட்டன் biryani, சிக்கன் biryani சாப்பிட்டு அலுத்து போச்சுன்னா இந்த மாதிரி மீன் பிரியாணி செஞ்சு சாப்பிட்லாம். ரொம்பவே பிரமாதமாக இருக்கும். இதை எப்படி செய்கிறது, இதுக்கு தேவையான பொருட்கள் என்ன பார்க்கலாம் வாங்க. முக்கால் கிலோ அளவுக்கு ஊளி மீன் வாங்கி கட் பண்ணி வச்சுருக்கேன். வசதி இருந்தால் வஞ்சர மீன்லையும் செய்யலாம். அதே சமயம் பிரியாணிக்கு மீன் வாங்கும்போது கொஞ்சம் கனமான துண்டுகளாக தான் கட் பண்ணி வாங்கிக்கணும். கனங்குறைவான துண்டுகளாக இருந்தால் பிரியாணியை பிரிக்கும்போது உடஞ்சி போயிடும். மீடியம் சைஸில் ஒரு எலுமிச்சம்பழத்தோட சாறை புழிஞ்சு வச்சுருக்கேன். இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் உப்பு, அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒன்றரை டேபிள் ஸ்பூன் மிளகாய் தூள், ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு சமையல் எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்துடலாம். நம்ம கலந்து வச்சுருக்கிற இந்த மசாலாவை மீனோட ரெண்டு பக்கமும் தடவி வச்சுருக்கேன். ஒரு முக்கால் மணி நேரம் இது ஊறட்டும். முக்கால் மணி நேரத்துக்கு பிறகு பேனில் ஒரு நூற்றி ஐம்பது மில்லி அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு. நம்ம மசாலா தடவி வச்சுருந்த மீன் துண்டுகளை போட்டு ஃப்ரை பண்ணிக்கலாம். வானலியோட அளவுக்கு தகுந்த மாதிரி ஒரு நாலஞ்சு துண்டுகளை வச்சுக்கலாம். மீதி இருக்கிறத மறுபடியும் பொரிச்சுக்கலாம். ஒரு நிமிஷம் இது பொரிஞ்சால் போது. ஒரு நிமிஷத்துக்கு பிறகு திருப்பி போட்டு பொரிச்சிடலாம். மசாலா கொஞ்சம் மீனில் கரைஞ்சிருச்சு, இருந்தாலும் பரவாயில்ல. மசாலா பிரியாமல் இருக்கும்னு நினச்சிங்கன்னா ஒரு டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளோர், ஒரு டேபிள் ஸ்பூன் அரிசி மாவை சேர்த்து மசாலாவில் கலந்துருங்க. திருப்பி போட்ட பிறகு மறுபடியும் ஒரு நிமிஷமோ அல்லது ஒன்றரை நிமிஷமோ ஃப்ரை ஆனால் போதும். மொத்தமாகவே ஒரு மூணு நிமிஷம்தான் இதை ஃப்ரை பண்ணியிருக்கேன். இப்போ இதை எடுத்துடலாம். ரொம்ப நேரம் ஃப்ரை பண்ணால் பிரியாணியில் சாப்பிடும்போது மிருதுவாக இருக்காது, கொஞ்சம் ரப்பர் மாதிரி ஆயிரும். இதே மாதிரி மீதி இருக்கிறதையும் ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். biryani பாத்திரத்தில் ஐம்பது மில்லி அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். மீனை ஃப்ரை பண்ணி வச்சுருந்த எண்ணெயையும் தெளிஞ்ச மாதிரி இதில் ஊற்றிக்கலாம். இந்த எண்ணெயை கண்டிப்பாக சேர்க்கணும். ரெண்டு இன்ச்சு நீளத்துக்கு ரெண்டு துண்டு பட்டை, ரெண்டு நட்சத்திர சோம்பு, நாலு கிராம்பு, நாலு ஏலக்காய், ரெண்டு biryani இலை, நாலு பச்சை மிளகாயை கீறி போட்டுக்கலாம். ஒரு பத்து இருபது செகண்ட் இதை நல்லா பெரட்டி விடணும்.
இப்போ இதில் ஒரு டீஸ்பூன் சோம்பையும் போட்டுக்கலாம். இரநூறு கிராம் அளவுக்கு வெங்காயத்தை நீள வாக்கில் நறுக்கி வச்சுருக்கேன், இதை போட்டுக்கலாம். வெங்காயத்தை செவந்து வர்ற அளவுக்கு வதக்கணும். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. நூற்றி ஐம்பது கிராம் அளவுக்கு தக்காளியை நறுக்கி வச்சுருக்கேன், இதையும் போட்டு மசியிற அளவுக்கு வதக்கிடலாம். தக்காளி நல்லா வதங்கிருச்சு. நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுதை போட்டுக்கலாம். இஞ்சியையும் பூண்டையும் ஒரே அளவில் தான் நான் அரைச்சிருக்கேன். இதுவே மட்டனோ சிக்கனாக இருந்தால் இனி ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் தேவைப்படும். இஞ்சி பூண்டு விழுது பச்சை வாசனை போகணும்னா ஒரு அஞ்சாறு நிமிஷம் ஃப்ரை பண்ணணும். இப்போ இதோட ஒரு கைப்பிடி அளவுக்கு நறுக்கின புதினா இலை, அதில் பாதி அளவுக்கு நறுக்கின மல்லி இலை, ஒரு நிமிஷம் இதை வதக்கிடலாம். இப்போ இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் biryani மசாலா, ஒரு பத்து இருபது செகண்ட் இதை பிரட்டி விட்டுடலாம். நூற்றி ஐம்பது கிராம் அளவுக்கு கெட்டியான புளிப்பில்லாத தயிர் எடுத்து வச்சிருக்கேன், இதை ஊற்றி கலந்து விட்டுடலாம். மீனோட தயிர் சேர்க்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க, ஆனால் இதனால் என்ன பாதிப்புன்னு எந்த விதத்துலையும் நிரூபிக்கப்படலை. இந்த கிளாஸில் ரெண்டரை டம்ளர் சீரக சம்பா அரிசியை எடுத்து ஊற வச்சுருக்கேன். இதே கிளாஸில் ஒன்றுக்கு ஒன்றைங்கிற கணக்கில் தண்ணி சேர்த்துக்கலாம். மொத்தமாக நாலு டம்ளர் தண்ணீர். அரிசியோட அளவு முக்கால் கிலோ. இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நான் ரெண்டு டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்க்கிறேன், இது சரியாக இருக்கும். உப்பு சேர்த்து கலந்து விட்டுட்டோம். காரம் குறைவாக இருக்கிறதால நான் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்க்கிறேன். நீங்கள் தேவையான அளவுக்கு போட்டுக்கோங்க. இது ஒரு அஞ்சு நிமிஷம் அதிகப்படியான தீயில கொதிக்கட்டும், மூடி வச்சிடலாம். அஞ்சு நிமிஷம் மூடி வச்சுருந்தோம், நல்லா கொதித்து வந்துருச்சு. சீரக சம்பா அரிசியை நம்ம அரை மணி நேரம் ஊற வச்சுருந்தோம். தண்ணியை வடிச்சிட்டு போட்டுக்கலாம். கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எலுமிச்சம்பழ சாறு. இப்போ இதை நல்லா கலந்து விட்டு மூடி வச்சிடலாம். அளவான தீயில ஒரு பத்து நிமிஷம் அரிசி வேகட்டும். இடையில ஒரு ரெண்டு மூணு தரம் கலந்து விடணும். பத்து நிமிஷம் மூடி வச்சு வேக விட்டுருந்தோம். அரிசிக்கும் தண்ணிக்கும் சரியான அளவில் வந்திருக்கு. இதை ஒரு தரம் நல்லா கலந்து விட்டுடலாம்.
இப்போ நம்ம ஃப்ரை பண்ண மீனை இதில் வைக்கணும். இந்த மாதிரி லேசாக கிளறி விட்டு அதில் மீன் துண்டுகளை வச்சிடலாம். இதே மாதிரி ஒவ்வொரு பக்கமும் கிளறி மீன் துண்டுகளை வச்சிடலாம். எங்கெங்கே இடம் இருக்கோ அங்கெல்லாம் கொஞ்சமாக தோண்டி மீனை போட்டு புதைச்சி வச்சிடலாம். அப்போ தான் மீனோட ஃப்ளேவர் பிரியாணியில் இறங்கும். இந்த மாதிரி ஒரு நாலஞ்சு இடத்துல மீன் துண்டுகளை வச்சு புதைச்ச பிறகு மட்டமாக மூடி விட்டு மேலே நம்ம மீதி இருக்கிற மீன் துண்டுகளை வச்சிடலாம். ஆறு பீஸ் மீன் துண்டுகள் இருந்தது, இப்போ மேலே வச்சாச்சு. நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்து பிளேட்டில் வச்சுருந்தோம், அதிலிருந்து எண்ணெய் வடிஞ்சிருக்கு, அதையும் நம்ம இதில் ஊற்றிக்கலாம். வேஸ்ட் பண்ணிட வேண்டாம். இப்போ biryani பாத்திரத்தை எடுத்துகிட்டு ஸ்டவ்வில் ஒரு பழைய தோசைக்கல் வச்சு அது மேலே biryani பாத்திரத்தை வச்சு மூடிடலாம். தம் போடுறதுக்காகவே நான் ஏற்கனவே தண்ணி கொதிக்க வச்சுருக்கேன், அதையும் மேலே வச்சு அது மேலேயும் மூடி போட்டு மூடிடலாம். அளவான தீயில் ஒரு அஞ்சு நிமிஷம், குறைஞ்ச தீயில் ஒரு பத்து நிமிஷம், அதுக்கு பிறகு அரை மணி நேரம் கழித்து நம்ம பிரியாணியை திறந்துடலாம். மணக்க மணக்க நம்மளோட மீன் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. இப்போ இந்த மீன் துண்டுகளை நம்ம ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். அதுக்கு பிறகு கரண்டியால் மெதுவாக கிளறி விடணும், ஏன்னா உள்ளே இருக்கிற மீனெல்லாம் உடஞ்சி போகும். மணக்க மணக்க அருமையான சுவையில் நான் செஞ்சுருக்கிற இந்த மீன் பிரியாணியை இதே மாதிரி இதே அளவுகளோடு நீங்கள் செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.